அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, மாற்றுமுறை மருத்துவம் சம்பந்தப்பட்ட, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை அளித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் நாளைய தினம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் அன்றைய தினத்திற்கான ராசி பலனை அளிக்க இருக்கின்றோம். ஜோதிடம் என்பது முழுக்க முழுக்க கோள்கள் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம். சரியான முறையில் ஜாதகத்தை கணித்து ராசி பலன்களை குறிப்பிடும் பொழுது மிக துல்லியமான பலாபலன்களை கேட்பவர்கள் தெரிந்து கொண்டு தம்முடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஏற்ற இறக்கங்களை சீராக தெரிந்து கொண்டு துன்பத்திலிருந்து இன்பத்தை மட்டும் அனுபவிப்பதற்கும், துன்பம் ஏற்படுமாயின் தலைக்கு வந்தது தலப்பாகியோடு போயிற்று என்பதற்கு ஒப்ப விளைவறிந்த விழிப்பு நிலையில் இருந்து கொண்டு செயலாற்ற முடியும். எனவே நாளைய தினம் முதற்கொண்டு நம்முடைய ARUL AMUTHAM YouTube சேனலில் தினந்தோறும் ராசி பலனை அளிக்க இருக்கின்றோம். அனைவரும் பார்த்து கேட்டு தங்களுடைய நாளை செம்மையாக அமைத்து கொள்ளவும். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் அருள்குமார்.